தந்தை சொல்லே வேதவாக்கு. தாயின் தலையை வெட்டிய பரசுராமர். களை கட்டிய கெங்கையம்மன் திருவிழா. பக்தர்கள் வெள்ளத்தில் மிதந்து வந்த சிரசு. வேலூரின் பாரம்பரியம். புராண கதைகளின்படி தந்தை ஜமத்கினி முனிவரின் உத்தரவை வேதவாக்காக எண்ணி தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதை உலகிற்கு உணர்த்தும் வகையில் தன் தாயின் தலையையே துண்டித்தவர் பரசுராமர். பிறகு பரசுராமர் மீண்டும் தன் தந்தையிடம் வரம் பெற்று தாய் ரேணுகா தேவியை உயிர்ப்பித்தார். ராமாயண காலத்திலும் மகாபாரத காலத்திலும் இருந்த ஒரே அவதாரம் என்ற சிறப்பு மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான ஸ்ரீ பரசுராமனுக்கு உண்டு என்கின்றனர் ஆன்மீகவாதிகள். இந்த சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் சிரசு திருவிழா வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரம் அருகே அமைந்துள்ள கங்கையம்மன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் தொன்று தொட்டு நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான கோடைக்கால சிரசு திருவிழா மே 14ஆம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சிரசு திருவிழாவையொட்டி உள்ளூர் விடுமுறை வேலூர் மாவட்டத்திற்கு ஆட்சியர் அறிவித்திருந்தார். குடியாத்தம் கௌண்டல்ய மகாநதி கரையோரம் நடத்தப்படும் இந்த சிரசு திருவிழா குடியாத்தம் மட்டுமல்லாது ஆந்திரம், கர்நாடகம் மற்றும் கேரளம் ஆகிய அண்டை மாநிலங்களிலிருந்து சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதையொட்டி குடியாத்தம் தரணம்பேட்டை முத்தியால் அம்மன் கோவிலில் இருந்து சிலம்பாட்டம், மயிலாட்டம், புலியாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் பம்பை, உடுக்கை, மேலத்தாளம் முழங்க அம்மன் சிரசு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. அதையடுத்து நடுப்பேட்டை காந்தி ரோடு ஜவஹர்லால் தெரு வழியாக நடைபெற்ற ஊர்வலம் கங்கையம்மன் கோவிலில் நிறைவடைந்தது. திருவிழாவின் முக்கிய அங்கமான சிரசு ஊர்வலம் சென்ற பாதையில் கங்கையம்மனுக்கு பூமாலை சூட்டியும் கற்பூரமேற்றி தேங்காய் உடைத்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். குடியாத்தம் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் தேங்காய் உற்பத்தி மிகவும் அதிகம் என்பதால் தாங்கள் வணங்கும் கங்கையம்மனுக்கு தேங்காய்களை காணிக்கையாக சாற்றி பக்தர்கள் வழிபடுகின்றனர். இப்படி சிதறும் தேங்காய்களை அம்ரிதி மலையிலிருந்து வரும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சேகரித்து ஆற்றங்கரையில் மூட்டைகளாக கட்டி வேன்களில் எடுத்துச் செல்கின்றனர். இவற்றை காய வைத்து செக்கு ஆட்டி உணவுக்கும் உடலுக்கும் செக்கு எண்ணெயை பயன்படுத்துவதாக பக்தர்கள் கூறுகின்றனர். இதனிடையே மக்கள் வெள்ளத்தில் நீந்தி சென்ற சிரசு கங்கையம்மன் கோவில் மண்டபத்தில் அலங்கரிக்கப்பட்டிருந்த சண்டாளச்சி உடலில் பொருத்தப்பட்டது. முன்கூட்டியே பக்தர்கள் அதிகம் கூடுவார்கள் என்பதால் திருவிழாவையொட்டி வேலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மணிவண்ணன் தலைமையில் 1500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் திருவிழா பக்தர்கள் ஒத்துழைப்புடன் நடத்தப்பட்டது. ஆன்மீக பக்தர்கள் திருவிழாவையொட்டி வேலூர் மாவட்டத்திற்கு வந்து செல்ல ஏதுவாக வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் இருந்து 100க்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இதற்கிடையில் அம்மனுக்கு சிறப்பு பூஜை, அம்மன் கண் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.